Om Sairam. என் அன்பு குழந்தையே, சிறிது நேரத்தில் நீ பூரிப்படையப் போகிறாய். உன் சாயப்பா சொல்வதை கேள். உனக்கு ஆனந்த கண்ணீர் வரும் என் செல்லமே. நீ யாருக்காகவும் உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ள வேண்டாம். உன் வாழ்க்கையில் அந்த பாதையில் வந்து செல்லும் பலர் வழிப்போக்கர்கள்தான். அவர்களை உயிராக நினைத்து உன் உள்ளம் காயமடைய வேண்டாம். உன் வாழ்க்கை பயணத்தில் நிச்சயமான துணை நான் மட்டும்தான். உன் சாயப்பா நான் மட்டும்தான். இந்த சாய்பாபாவின் அருள் உன் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு பக்கத்தில் இருக்கும். பயப்படக்கூடாது. உன் மனதில் எழும் அச்சங்கள் எல்லாம் என் என் முன் நொறுங்கி போய்விடும். நீ தைரியமாக இரு, நம்பிக்கையோடு முன்னேறு. உன் சாயப்பா நான் உன் அருகிலேயே இருப்பேன். உன்னை காப்பேன். உன் வாழ்க்கையை ஒளியோடு நிரப்புவேன் என் செல்லமே. ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்து நான் சொல்வதை கேள். உன் இல்லத்தில் ஒரு தீபம் ஏற்று என் செல்லமே, விளக்கு ஏற்று. அந்த தீப ஒளியில் உன் இல்லமே பிரகாசித்து அந்த ஒளியில் உன் பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நான் தகர்த்து எறிந்து விடுவேன் நிச்சயமாக. உனக்கு துரோகம் செய்ய பலர் முயன்றாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் தீவிர பக்தியை நான் ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன். என் செல்ல குழந்தையை பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக உன் சாயப்பா எந்த ரூபமாக வேண்டுமானாலும் வந்து ஆயிரம் கரங்கள் கொண்டு உன்னை பாதுகாப்பேன். நீ எவ்வளவு தடைகள் சந்தித்தாலும் உன் பக்தி என்னை அழைக்கும் போது சாயி சாயி என்று என்னை மனமாற நீ அழைக்கும் போது என் அருள் உன்னை கவசமாக காக்கும். ஆம் செல்லமே, உன்னுடைய நம்பிக்கையும் பொறுமையை மட்டும் எந்த ஒரு தருணத்திலும் இழக்கக்கூடாது. கர்மத்தின் விதிகள் எளிமையாக இருந்தாலும் ஆழமான உண்மையை தாங்கி நிற்கின்றன. நீ செய்வது அனைத்தும் உன்னிடம் திரும்பி வரும் என்பதை உணர்ந்து நல்லதொரு செயலை மட்டும் தேர்ந்தெடு. உன் வாழ்க்கையில் மாற்றம் வேண்டும் என்றால் முதலில் உன் உள்ளத்தை மாற்றிக்கொள். பிறகு வாழ்க்கை இயல்பாகவே மாறிவிடும். நாமே நம் வாழ்வின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் மனசாந்தியும் முன்னேற்றமும் நம்மை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். கடந்த காலத்தை நினைத்து முடங்கி விடாமல் நிகழ்காலத்தில் விழிப்புடன் வாழ்ந்து கொண்டால் எதிர்காலம் தானாகவே ஒளி வீசும் என் செல்லமே. நான் பலமுறை உனக்கு சொல்லியது இதுதான். உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு அவமானங்களும் உன்னை அது தாழ்த்துவதற்காக வந்ததல்ல.
அவமானங்களை பொறுத்து முயற்சியுடன் சாதித்து நிற்பவன் ஒரு நாள் எல்லோருக்கும் முன்னால் ஒரு அடையாளமாக, ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்வான். புரிகிறதா? இப்போது உன்னை கேலி செய்யும் குரல்கள் கூட நாளை உன் வெற்றியை பார்த்து வியந்து கைகொட்டும். அதனால் மனம் உடையாமல் நிமிர்ந்து நில், எழுந்து வா என் செல்லமே. யார் உன்னை பழி சொல்லட்டும், விமர்சிக்கட்டும், ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கைக்கான வழியை காட்ட முடியாது. உன் வாழ்க்கை உன் கையில்தான் உள்ளது. நான் உனக்கு பக்கபலமாக நிற்கிறேன். வாழ்க்கையில் வரும் காயங்கள் எல்லாம் உன்னை தளரச் செய்வதற்காக அல்ல, பிறரை அறிந்து கொள்வதற்கும் உன் மனதை வலுப்படுத்துவதற்கும் தான். அந்த அனுபவங்கள் உன்னை நிதானமாகவும் ஞானமாகவும் ஆக்குகின்றன. எனவே கவலைப்பட்டு மனதை முடக்கிக் கொள்ளாமல் உன் சாய்பாபாவின் கரத்தை இறுக பற்றி கொண்டு முன்னேறு என் செல்லமே. அப்படி எனது கரத்தை நீ பற்றிய நேரத்தில் உனது துயரங்கள் எல்லாம் காணாமல் போய்விடும். நீ சுமந்து வந்த பாரம் குறைந்து உன் மனதுக்குள் புதிய அமைதியின் விதை முளைக்கும். பிறகு உன் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாகும் என் செல்லமே. நீ கடந்த நாட்களில் அனுபவித்த துன்பம் இனி உன்னை பின்தொடராது. இந்த சாய்பாபாவின் அருள் உன்னை சுற்றி நிற்கும்போது உன் பாதையில் ஒளியே நிறைந்திருக்கும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன் கண்களில் இருந்த கண்ணீரை நிச்சயமாக உன் சாயப்பா மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். ஏற்கனவே பலமுறை சொன்னது அதுதான். உனக்கு கிடைத்தது எதுவோ அது உனக்காகவே நான் கொடுத்தது என்று மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். இல்லாததை நினைத்து வருந்தாமல் அது வேண்டாததாலோ அல்லது இன்னும் நேரம் வராததாலோ தான் உனக்கு தாமதமாகி உள்ளது என்று நம்பிக்கையோடு இரு. நான் உனக்கான தருணத்தை தவற விட மாட்டேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் எது குறைந்தாலும் அது நிச்சயமாக உன் கையில் வட்டி முதலமாகத்தான் உன் கைக்கு வந்து சேரும். இன்று கிடைக்காதது நாளை நிச்சயமாக உனக்கு பல மடங்காக பெருகி கிடைக்கும். இன்று கிடைக்கவில்லையே என்று வருந்தாதே. இன்று கிடைக்காதது உனக்கு நல்லதுக்கு என்று நினைத்துக்கொள். சாயப்பா எதுவும் நன்மைக்காகத்தான் செய்வார். இன்று கொடுக்கவில்லை என்றால் நாளை பல முறை பல மடங்கு பெரிதாக்கி நமக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. நிச்சயமாக உனக்கு நல்வாக்கு நல்லதுதான் செய்வேன் உன் சாயப்பா. விதியை மாற்ற முடியாதுதான், ஆனால் அதனை அழகான பயணமாக மாற்றுவதற்கான அருள் இந்த சாய்பாபாவின் கையில் உனக்காகவே இருக்கிறது. உனது வாழ்க்கையில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வும் நான் எழுதி தந்த விதியின் பக்கங்கள் தான். ஏன் நீ யோசித்தாலும் யோசிக்காவிட்டாலும் அது நடக்கும், பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அது நடக்கும்.
காரணங்களும் சூழ்நிலைகளும் உன்னை குழப்பினாலும் நான் நிர்ணயித்த பாதையில்தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். அதனால் பயப்படாமல் மனம் தளராமல் இரு. நான் உன் பக்கமாகத்தான் இருக்கிறேன் என் செல்லமே. யாருமே எதிர்பார்க்காத இடத்தில் நான் உனக்கு ஒரு நீ எதிர்பார்த்ததை அள்ளி அள்ளி தருவேன். என்னிடம் வைக்கும் பிரார்த்தனைகளை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். உனக்கு யாருமே இல்லை என்று கவலைப்படும் அந்த தருணத்தில் உனக்காக இந்த சாயப்பா நான் இருப்பேன். பல துக்கத்திலும் துயரத்திலும் உன்னுடன் இருந்து உன் சுக துக்கங்களையும் துயரங்களையும் போக்க நிச்சயமாக நான் பாடுபடுவேன். இந்த சாயப்பா உன்னுடன் இருக்கிறேன் என்பதை மட்டும் முழுமையாக நம்பு. என்னுடைய பரிபூர்ண மு அன்பு முழுமையாக ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை நம்புங்கள் என் செல்லமே. எப்போதும் நம்பிக்கையோடு வேண்டு, எல்லாமே பலிக்கும். நான் இருக்கும்போது நீ கடுகு அளவு கூட கலங்கக்கூடாது. எந்த நேரத்திலும் நிச்சயமாக நான் உன்னை கைவிட மாட்டேன். முடிந்ததை செய், முடிந்த மட்டட்டும் செய், தளர வேண்டாம். நன்மையாகவே பேச பழகிக்கொள். உன்னை நான் பாதுகாப்பேன் நிழலாக. ஏமாற்றமான சூழ்நிலைகள் வந்தால் அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் மனம் வலித்து அழுத்தம் உண்டாகி உடல் கெட்டுவிடும். பிறகு நோய் வந்துவிடும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு. உன் கடமைகளை நேர்மையுடன் செய். காரியம் கைகூடும். நீ நினைத்தது அனைத்தும் பலித்துவிடும் என் செல்லமே. உனக்கு இனி எந்த தடங்களுமின்றி நன்மையாகவே நல்லதாகவே நடக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.